Thakudu Thakudu
ஹே, இன்னும் இந்த விளையாட்டு ஜோர்ல தான் இருக்கேன். என்ன ஸ்கூல் விட்டு வந்தோன்னே ஏதாவது படிக்கிறியா? வயசு 8 வயசுல இருந்து 9 வயசு ஆகுது. ஏன்டா? சரி, அம்மாவை வந்து கோயில்ல விட்டு வந்திருக்கேன். ஆ? சாமி கும்பிட. ஏதோ இன்னைக்கு வந்து விளக்கு பூஜையாம். இன்னைக்கு கார்த்திகை இல்ல, அதனால பெருங்கார்த்திகைனால விளக்கு பூஜையாம். அம்மா சாமி கும்பிட்டு வர லேட் ஆகும். அப்பா என்ன பண்ணேன்னா, இந்த இடத்துல அகல் விளக்கு வாசல்கிட்டயே வச்சுட்டு போயிடுறேன். ஒன்று ஒன்று அடுக்கி வச்சுட்டு போயிடுறேன். நீ அகலை சுற்றி எண்ணெயை ஊற்றி ஒன்று ஒன்றுக்கு திரியை போட்டு வை. அப்பா சாமியை கும்பிட்டுட்டு வந்து விளக்கு ஏற்றி வைக்கிறேன். போட்டுட்டா?
சரிப்பா.
சரி. இருந்த அகல் விளக்கு அப்பா எடுத்துட்டு வந்து வச்சுட்டு எண்ணெய் திரியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போறேன். இந்த இருக்குல்லப்பா திரி, விளக்குக்குள்ளதான். ஒரு 7 விளக்கு. ஆ? அப்பாவே அடுக்கி வச்சுட்டு போயிடுறேன். அப்பா சொன்ன மாதிரி விளக்க சுத்தி எண்ணெயை ஊத்தி திரி ஒண்ணு ஒண்ணு போட்டு வச்சிடுறியா?
சரிப்பா.
அப்பா போய் சாமி கும்பிட்டு வந்து விளக்கு ஏத்திக்கிறேன்.
சரிப்பா.
சாமி கும்பிட்டு வந்துடுறேன் பாப்பா.
நீ விளையாடுற, எங்க அப்பா விளக்க சுத்தி எண்ணெய் ஊத்த சொன்னாரு, நான் பண்ணிட்டு வரேன்.
ஐயா சாய்பாபா, நொண்டி வீரா, கருப்பசாமி ஐயா, கணக்கம்பட்டி சித்தர் ஐயா, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல படிப்பறிவும் எழுத்தறிவும் கொடுத்து நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து உங்க பேர பிள்ளைய கடைசி வரைக்கும் காத்த அருள் புரியுங்க ஐயா. ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மாதிரி ஒரு விஞ்ஞானி ஆகுது, இசைஞானி இளையராஜா ஐயா மாதிரி ஒரு இசைஞானி ஆகுது, கண்ணதாசன் கவிஞர் கண்ணதாசன் ஐயா மாரி ஒரு கவிஞராகுது, பட்டுக்கோட்டை எங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மாரி ஒரு கவிஞராகுது. என் பிள்ளைய உருவாக்கி நீங்க தான் ஏன் அருள் புரிஞ்சு எனக்கு உள்ள ஒரு நல்ல வழியை காட்டணும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து நான் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சு வணங்கி உங்களை வணங்கி நான் விடைபெறுகிறேன் ஐயா.
என்னடா பண்ணி வச்சிருக்க? விளக்க சுத்தினா விளக்குக்குள்ள சுத்தி எண்ணெயை போட்டு திரிய வைடான்னா நீ விளக்குக்கு வெளியில சுத்தி எண்ணெயை ஃபுல்லா ஊத்தி விட்டு திரிய ஒண்ணு ஒண்ணுக்கும் போட்டு வச்சிருக்கிய. அரை லிட்டர் என்னடா அரை லிட்டரையும் காலி பண்ணிட்டியா? வாயில இருந்து கையை எடு ஃபர்ஸ்ட், சொல்றதை கேளு. என்ன அரை லிட்டரையும் காலி பண்ணிட்டியா?
விளக்க சுத்தி நீ தானப்பா எண்ணெய் ஊத்த சொன்ன.
அது சரிடா, விளக்க சுத்தின்னா ஆனா விளக்குக்குள்ள ஊத்த சொல்றதுக்கு பதிலாக தான்டா விளக்க சுத்தின்னு சொன்னேன். நான் சாமி கும்பிட்றா போயிட்டு வர அவசரத்துல இதை சொல்லிட்டு போயிட்டேன்டா, இல்லைன்னா நானே வந்து செஞ்சிருப்பேனடா இதை. இவ்வளவு மடப்பயலா இருக்கியாடா நீ? நீ விவரமான பையன் சொல்லி விட்டதுனாடா நான் போயிட்டு சரி சாமியை கும்பிட்டு வரேன்டா தம்பி, இதை செஞ்சு வைடான்னு சொல்லிட்டு போனேன். ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா, ஐயா இசைஞானி இளையராஜா ஐயா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா, கண்ணதாசன் ஐயா, உங்களை மாரி என் புள்ள வரணும்னு ஆசைப்பட்டேன் ஐயா. என்ன உங்க அறிவுக்கு தூசி கூட இல்லை ஐயா. என் புள்ள சொல்றத அவன் கேட்கறது அறிவும் இல்லை, என்ன சொல்லறிவும் இல்லை, செயல் அறிவும் இல்லை, படிப்பு அறிவாவது இருக்கட்டுமான்னு பார்ப்போம் ஐயா. ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா. போய் விளையாட அவனோடையாவது, நான் போய் உங்க அம்மாவை போய் கோயில்ல அழைச்சிட்டு வரேன், போ, வந்து சுத்தம் பண்ணிக்கிறேன் போ. அதையாவது உருப்படியா பண்ண, விளையாடு, படிக்கதான் மாற்ற.
நீ லூசாடா, நீ சொன்னதாண்டா நான் செஞ்சேன்.